பள்ளிபாளையம் தாஜ் நகர்ல சூரிய பிரசாந்த்னு ஒருத்தர் ஜவுளி கடை நடத்திட்டு வராரு. இந்த ஜவுளி கடைக்கு காலையில வந்த உரிமையாளருக்கு பெரிய அதிர்ச்சி. கடையோட 2 பூட்டும் உடைஞ்சு தொங்குது. உள்ள போய் பார்த்தா கல்லாவுல இருந்த 5000 ரூபாய், உண்டியல்ல இருந்த 2000 ரூபாய் என மொத்தம் 7000 ரூபாய் திருட்டு போயிருந்திருக்கு. அதே மாதிரி கடையோட ரேக்ல இருந்த காஸ்ட்லியான பேண்டுகளும் கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்க. போலீஸ் சிசிடிவி செக் பண்ணப்பதான் முழு விவரமும் தெரிஞ்சிருக்கு. ஒருத்தன் ஹெல்மெட், இன்னொருத்தன் குல்லான்னு அடையாளம் தெரியாம மறைச்சிக்கிட்டு வந்து முதல்ல கடையை நல்லா நோட்டம் விட்டுட்டு கையில வச்சிருந்த சுத்தியல் மாதிரியான ஒரு ஆயுதத்தால டமார் டமார்னு போட்டு உடைக்கிறாங்க. அப்புறமா கூலா உள்ள போய் பணத்தை எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த கடைக்கு வர்றதுக்கு முன்னாடி பக்கத்து கடைகள்ல திருட முயற்சி பண்ணி அங்கிருந்த சிசிடிவி கேமராக்களையும் உடைச்சு நொறுக்கிட்டு தான் இங்க கைவரிசையை காட்டியிருக்கானுங்க. போலீஸ் இந்த ஹெல்மெட் கொள்ளையர்களை தீவிரமா தேடிட்டு இருக்காங்க. நீங்களும் உங்க பகுதியில கவனமா இருங்க, பாதுகாப்பாகவும் இருங்க. உங்க ஏரியாவில் சந்தேகப்படும்படியான நடவடிக்கைகள் நடமாட்டங்கள் இருந்தா உங்கள் அருகில் உள்ள போலீஸ் ஸ்டேஷன்லயோ அல்லது காவலன் ஆப் மூலமாவோ போலீஸுக்கு தகவல் கொடுங்க. திருச்செங்கோடு பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள VM TALKS சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.